அன்புக்கினிய தோழர்களுக்கு வணக்கம். ஆணவ கொலைகளின் புகலிடமாக மாறக்கூடிய தமிழ்நாடு, இந்த வார்த்தை நம்ம பயன்படுத்திட்டோம்னா கங்கணம் கட்டிட்டு வருவாங்க இந்த ஆட்சியாளர்களுக்கு முட்டு கொடுக்க வர்றதுக்கு. ஆட்சி அதிகாரம் அப்படின்னு வந்துட்டாவே அது மக்கள் விரோத பார்வையில் அது போய் நின்றது. அதனால இந்த ஆட்சி அந்த ஆட்சி அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் நமக்கு கிடையாது. மக்கள் விரோதத்துல அல்லது மக்கள் விரோத பக்கம் எந்த அரசு கடைபிடிச்சாலும் அதற்கு எதிராக குரல் கொடுப்பது நம்மளோட கடமை. நெல்லை கவின் அப்படிங்கிற ஒரு தம்பி கொலை செய்யப்பட்ட அந்த செய்தி எத்தனை பேருக்கு தெரியும்? எந்த ஊடகம் பேசியிருக்கு? எந்த பத்திரிகை செய்தி விரிவாக தெளிவாக பேசியிருக்கு? எத்தனை கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறாங்க, கண்டன குரல்கள் எழுப்பியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அப்படி நடக்கலை. அதை நம்ம பெருசா அப்படியான ஒரு போராட்டங்களோ அல்லது ஆர்ப்பாட்டங்களோ கண்டன குரல்களோ நம்ம பார்க்கவே முடியல. சரி, இப்ப நான் சொல்லக்கூடிய கருத்துக்கு உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கலாம். இது வந்து உத்தரப்பிரதேசமெல்லாம் இல்லைங்க, நீங்க பொய்யா சொல்றீங்க, ஆணவ கொலை புகலிடம் அப்படின்னு சொல்றதெல்லாம் அதிக பிரசங்கித்தனம் அப்படின்லாம் சில பேர் முட்டு கொடுக்கறது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உண்மையாகவே மனசாட்சி உள்ள யாராவது ஒரு ஆள் இருந்தீங்கன்னா இப்ப நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு முடிஞ்ச பதில் சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி இந்த நெல்லை கவின் அந்த தம்பி இருக்கார் இல்லையா, அந்த ஆணவ படுகொலை என்ன நமக்கு சொல்ல வருது, என்ன செய்தி தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குங்க? ஒவ்வொரு நாளும் சாதிய தாக்குதல், சாதிய மோதல்கள், தீண்டாமை பிரச்சனை, வன்கொடுமை சிக்கல் எல்லாம் தொடர்ச்சி நடந்து வந்துட்டே இருக்கு. ஆனா அது பேச்சு பொருளா மாறுறதே இல்லை. ஒருவேளை அப்படி ஏதாவது சம்பவம் நடந்துச்சுன்னா அந்த சம்பவங்கள் மூலமாக இந்த சமூகத்துக்கு அந்த கொலைகள் மூலமாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, என்ன சொல்லுவாங்க, ஒரு நாடக காதல் செய்யறான், இவன் படிக்கிறது இல்லை, இவன் தற்குறி, இவன் கஞ்சா குடிக்கி, வசதியான ஒன்ற புள்ளைய இவன் காதலிச்சு அவன் சொத்துக்காக ஒண்ணு பண்றாங்க, நாடக காதல் கும்பல் அப்படின்னு எல்லாம் வரிஞ்சு கட்டிட்டு வருவாங்க. இதுக்கு அச்சாணி போட்டது பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ். அவர் தான் அனைத்து சங்க ஜாதி சங்கங்களை ஒருங்கிணைச்சு தலித் மக்களுக்கு எதிராக, இன்னும் குறிப்பா சொல்ல போனா விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக, பறையர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சாதி கூட்டமைப்பு ஒன்று உருவாக்குனார். அப்ப இருந்து அதுக்கு முன்னாடி நடந்துச்சு. அதுக்கு பிறகுதான் இது போல சாதி ஆணவ படுகொலைகள் வெட்ட வெளிச்சமாக வீரியமாக இது நடந்துட்டே இருக்கு. அப்போ இந்த கொலைகள் மூலமாக நமக்கு என்ன செய்தி அப்படின்னா, இது முடிவு இல்லை, நாங்க செய்வோம். ஏழை பணக்காரன் அல்லது ஒரு நீ எந்த சாதின்றது முக்கியம் இல்லை, நல்ல படி, நல்ல வேலைக்கு போ, அப்ப காதலி உனக்கு தகுதி இருக்கு அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, ராமதாஸ் அதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த தம்பி கவினுங்கிற தம்பி இன்ஜினியர் முடிச்ச தம்பி, நல்லா படிச்ச பையன், நல்ல பக்குவமான தம்பி. இந்த பொண்ணுக்கும் இந்த தம்பிக்கும் நெடுநாட்களாக காதல் இருந்திருக்கு.
கொலை செய்யப்பட்ட கவினை நான் வந்து காதலிக்கல, அவன் யாருன்னு தெரியாது அப்படிங்கிற சுபாஷினியோட வாக்குமூலம் கோகுல்ராஜ் போல சம்பவம் இது கிடையாது. காரணம், இரண்டு பேரும் நெருக்கமாக இருந்த படங்கள், போட்டோக்கள்லாம், புகைப்படங்கள்லாம் சமூக வலைதளமும் பரவிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ கோகுல்ராஜ் படுகொலை எடுத்துக்கோங்க, உண்மையாகவே அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கல, அவங்க நண்பர்களா இருந்திருக்கிறாங்க அப்படின்னு வச்சுப்போம். கொலை செய்யப்படுறானா? இப்ப அங்கே ஒரு கேள்வி எழுந்தது, அந்த பொண்ணு என்ன வாக்குமூலம் கொடுத்தது, அவன் யாருன்னே தெரியாது அப்படின்னு. அப்பயே நம்மளாம் கேள்வி கேட்டோம், யாருன்னே தெரியாத ஒருத்தனை காதலிச்சான் அப்படின்னு படுகொலை செஞ்சது எதுக்கு, என்ன காரணம் அப்படின்னு நம்ம கேட்டுட்டு இருந்தோம். இது வரைக்கும் அதுக்கு பதில் கிடையாது. இதோ இப்ப சமீபத்தில் நடந்துருச்சு. நல்ல வெளிப்படையாக ரெண்டு பேரும் விரும்பி இருக்கிறாங்க, நண்பர்களும் வச்சுப்போமே, நம்ம காதல் அப்படிங்கிற ஒரு சாயத்தை பூசிட வேணாம், அப்படி ஒரு இழிவான புத்தி நமக்கும் கிடையாது. அவங்க நண்பர்களா கூட இருந்துட்டு போட்டோம். அந்த பொண்ணு ஸ்டேஷன்ல போய் வாக்குமூலம் கொடுக்குது. அந்த வாக்குமூலம் கொடுக்கறதுக்கான அல்லது கொடுக்க வைக்கிறதுக்கான பின்பொழுது என்ன அழுத்தம் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த சுபாசினி, அந்த சகோதரி மேல, அந்த தங்கச்சி மேல வீண் பழியை சுமத்துறதுக்கு நம்ம தயாரா இல்லை. எவ்வளவு பெரிய அழுத்தங்கள், எவ்வளவு பெரிய கொடூரமான மன உளைச்சலுக்கு அந்த பொண்ணு ஆளாகி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சமூக ஊடகங்கள் எழுதக்கூடிய சில தம்பிகள் தவறான புரிதல், அந்த பொண்ணு வந்து ஏமாத்திருச்சு, வாக்குமூலம் கொடுத்துருக்கணும்ல, இவங்க தான் காரணம் சொல்லியிருக்கணும்ல, நான் காதலிச்சேன்னு சொல்லியிருக்கணும்ல, இந்த பொண்ணு பொய் சொல்லிடுச்சு, அந்த பொண்ணு தான் நாடக காலம் செஞ்சதுன்னா அந்த பொண்ணு மேல ஒரு சேற்ற வயிறு பூச்சுறாங்க. முதல்ல இது முதன்மையா ஆணாதிக்க சமூகம். அந்த பையனை கொலை செஞ்ச அந்த நபர்கள் இந்த பொண்ணை என்ன பண்ணியிருப்பாங்க, எவ்வளவு துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருப்பான்றத நம்ம கண் முன்னாடி வந்து போச்சுன்னா அந்த பொண்ணு அந்த வார்த்தையை சொல்லுது, எனக்கு யாருன்னே தெரியாது அப்படி அந்த பொண்ணு சொல்லுது அப்படின்னா இது பின்புலத்துல அவங்க அப்பா அம்மா, காவல்துறையில் இருக்கக்கூடிய அவங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க, கொலை செய்யப்பட்டிருக்கான். இப்ப கொலை செய்யப்பட்டவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்களா? சரி, இப்போ யாருன்னே தெரியாத ஒருத்தனை எப்படி கொலை செய்வாங்க? எது கொலை செய்வாங்க? படிக்காதவன் காதலிச்சா படிச்சுட்டு காதலி பண்றா, காதல்றா. படிக்காத ஜீன்ஸ் பேண்ட் போட்டான், பத்தியா ஜீன்ஸ் பேண்ட் போட்டான், கூலிங் கிளாஸ் போட்டான் அப்படின்னு சில தற்கூரி தலைவர்கள்லாம், அவன் தலைவன், அவன்லாம் தலைவன் தமிழ்நாட்டுல, செருப்பை கொண்டு அவன்லாம் அடிச்சிருந்தோம்னா வாய் மேல அவன்லாம் பேசிட்டு இருக்க மாட்டான். இன்னைக்கு அவன் பெரிய லீடர்ஸ், பெருசா தலைவர்கள் அவங்களாம். ஸோ நல்லா படிச்சுட்டு காதலிச்சான்னா அப்போ நீ ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரனா இருந்தாலும் சரி, கீழ் சாதி கீழ் சாதி தான். இதுதான் நமக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட். லாக்அப் மரணம் அடைஞ்ச தம்பி அஜித்குமாருக்கு ஆதரவாக தமிழ்நாடு போராட்டத்துல இறங்குறதை நம்ம பார்த்தோம். ஆர்ப்பாட்டம், போராட்டம், பயங்கரமான கண்டன குரல். நம்ம சேனலும் தொடர்ச்சியாக ஒரு 5-6 வீடியோ போட்டுட்டே இருந்தோம். ஆனா நெல்லை கவினுக்கு ஆதரவாக ஒரு போராட்டத்தை நம்ம பார்க்க முடியல.
நீதி கேட்பதிலும் சாதி பார்க்கிறது அப்படிங்கிறது என்ன வகையான புத்தி? வழக்கம் போல தலித் அமைப்புகள், குறிப்பா விடுதலை சிறுத்தை, இடதுசாரி கட்சிகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற இடதுசாரி அமைப்புகள், இவங்க தான் அந்த போராட்டத்தில் நிற்கிறாங்க, குரல் கொடுக்குறாங்க, கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க, இவங்க நீதி கிடைக்கணும் அப்படின்னு குரலை அவங்க கொடுக்குறாங்க. வேற யாராவது ஒரு ஆள் என்ன மாதிரியான போராட்டம், எவ்வளவு பெரிய அந்த அஜித்குமாருக்கு நீதி கிடைக்கணும். தூத்துக்குடி சம்பவத்துல இரட்டை படுகொலை சிறைச்சா அதே மாதிரி லாக்அப் டெத் நடக்கும் போதும் தமிழ்நாடு பத்திட்டு எரிஞ்சுது. போராட்ட காலம் பயங்கரமா இருந்தது அஜித்குமார் பாதிக்கும் போது. இப்போ அவங்க என்ன சாதி, அஜித் என்ன சாதி, இந்த கவின் என்ன சாதி, சங்கர் கௌசல்யா சங்கர் என்ன சாதி, இளவரசன் என்ன சாதி, கோகுல்ராஜ் என்ன சாதி, கண்ணகி முருகேசன் என்ன சாதி, இப்படி சாதி பார்த்து பார்த்தா நம்ம குரல் கொடுக்குறோம். பாதிக்கப்படுறது யாரோ அவனுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கறதாயா மனித பண்பு, அதுதான் மக்களுக்கான அரசியல். ஒரு அரசியல் கட்சியும் போராடுறது இறங்கினது நம்ம பார்க்கவே இல்லை. எந்த கட்சியும் அதிமுக என்ன ஆசனவாய அப்படியே ஆசனம் போட்டு அழைச்சி வச்சிருக்கோம் என்னவோ தெரியல, வாயை திறக்கல. நீயும் இந்து நானும் இந்து, வாங்க எல்லாரும் சேர்ந்து மசுரை புடுங்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய BJP ஒரு அறிக்கை கிடையாது. அண்ணாமலையை தூக்கி சாப்பிடுற அளவுக்கு அறிக்கை விடக்கூடிய நயினார் நாகேந்திரன் மூச்சு விடல. ஏன் திமுகவை எப்படியாவது வீழ்த்திடணும் அப்படின்னு நினைக்கிற எதிர்கட்சிகள் எதுவுமே இதை பத்தி பேசவே இல்லை. புரியுதா உங்களுக்கு? நமக்கு தெரிஞ்சு கண்ணகி முருகேசன், கௌசல்யா சங்கர் அந்த ரெண்டு வழக்கை தவிர வேற எந்த வழக்குக்கும் ஆணவ படுகொலை வழக்குக்கு தீர்ப்பு வந்ததாக செய்தி இல்லை. அப்ப உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு நாள் நான் சொல்றது பொய்யா இருந்ததுன்னா அல்லது அறியாமல நான் தகவல் சொல்றேன் அப்படின்னா நான் அதை திருத்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டு, ஆமாப்பா இந்த ஒரு நூத்துக்கணக்கான ஆணவ படுகொலைக்கு, சாதி ஆணவ படுகொலைகளுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அப்படி தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தா இந்த கவின் கொலை செய்யப்பட்டிருக்க மாட்டான். பயம் இருந்திருக்கும். சட்டம் தன் வேலையை சரியா செஞ்சிருந்ததுன்னா, காவல்துறை சரியா வேலை செஞ்சிருந்ததுன்னா, நீதித்துறை சரியா இயங்கி இருந்ததுன்னா இந்த மாதிரி படுகொலைகள் நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அம்பேத்கர் வந்து கொள்கை தலைவராக ஏத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லக்கூடிய தவெக விஜய் கட்சி, தமிழக வெற்றி கழகம் வாயே திறக்கல. இதுவும் திமுக ஆட்சி தான் மிஸ்டர் விஜய். இதெல்லாம் கொலையா தெரியலையா உங்களுக்கு? திமுக எதிர்ப்பது அப்படின்னு BJP யோட அஜெண்டாவை நீங்க தூக்கிட்டு ஓடிட்டு வர்றீங்கல்ல, இந்த கொலையும் திமுக நடக்கிறது தான். அப்போ திமுக கொலைகள் நடந்ததுன்னா இந்தந்த சாதிகள் அல்லது இந்த இதுக்கு குரல் கொடுத்தா நம்மளுக்கு ஒரு அரசியல் ஆதாயம் இருக்கு, அஜித் குமாருக்கு குரல் கொடுத்தா ஒரு அரசியல் ஆதாயம், அப்ப அனிதா கொல்லப்பட்டாலே அவனும் எஸ்சி தானே, அவனும் பறையர் சமூகத்தை தானே, அதுல ஒரு அரசியல் இல்லையா? ஒரு ஒரு என்ன சொல்றது, சாதி முக்கியம் இல்லை, நீ எந்த சாதி வேணாலும் இரு, ஒரு குரல் கொடுத்தா அரசியல் பரவல, ஒரு அரசியல் கிடைக்கும், ஒரு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னா குரல் கொடுத்துட்றது. பாதிக்கப்பட்டவனை பத்தியெல்லாம் பிரச்சனை இல்லை, அவனுக்கு நீதி கிடைக்கணுங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்ப பாருங்க, தொடர்ச்சியா திமுக வந்து அகற்றப்பட வேண்டியது அப்படின்னு திமுக சொல்லுதா? சரி, வெற்றி கழகம் சொல்றாங்களா? தமிழக வெற்றி கழகம் இது வரைக்கும் ஒரு அறிக்கை கிடையாது விஜய் கிட்ட இருந்து. இல்லைன்னா எல்லாம் பொங்கி எழுந்துருவாங்க. வேற ஏதாவது நடந்ததுன்னா பொங்கி எழுந்துருவாங்க. சம்பந்தப்பட்ட சுஜித் வந்து கொலையாளியா, எஸ்ஐ சரவண கிருஷ்ணவேணி சஸ்பெண்டான். ஏன் அப்படி பண்றீங்க அப்படின்னா, இல்ல இல்ல 6 பிரிவின் கீழே வழக்கு வந்து நாங்க பதிவு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சரக டிஐஜி பதில் சொல்றாங்க. ஒரு காவல்துறையில இப்படி சம்பவம் நடக்குது. பணியிடை நீக்கம், தற்காலிக பணியிடை நீக்கம், இது என்ன வகையான வார்த்தைன்னு தெரியல. இது என்ன வகையான வார்த்தை? சந்தேகத்துக்கு எதனா இடம் இருக்கா, அல்லது ஏதாவது யாராவது செஞ்சுட்டு இவங்க பழிய போடுறாங்களா அப்படிங்கிறத எடுத்த உடனேயே நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். பட்டவர்தனமா தெரியுது, ஒரு குடும்பமே ஒரு பையனை கொலை பண்ணியிருக்காங்க, சாதி ஆணவ கொலை பண்ணியிருக்காங்க. அப்ப தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுது? சும்மா பணியிடை நீக்கம், சஸ்பெண்ட் பண்ணுங்க, டெம்பரரி சஸ்பெண்ட், டிஸ்மிஸ் எல்லாம் பண்ணிட வேணாம். இப்ப நம்ம புரியுதா நம்ம ஏன் ஸ்டார்டிங்ல வந்து ஆணவ கொலைகளின் புகலிடமாக தமிழ்நாடு மாறிட்டு இருக்கு. உத்தரப்பிரதேசத்தை தாண்டி ஆணவ கொலை படுகொலை நடப்பதற்கான வாய்ப்புகளை இங்க சாதியவாதிகளும் மதவாதிகளும் இங்க கட்டமைச்சிட்டு இருக்கிறாங்க. இதை தடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய தமிழ்நாடு தடுக்க தவறிடுச்சு. 4 ஆண்டு கால ஆட்சி முடிஞ்சிருச்சு. 10 ஆண்டு கால 15 ஆண்டு கால BJP ஆட்சியில என்ன கிழித்தீர்கள் அப்படின்னு இங்கிருந்து நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம்ல. முதல்ல நம்மளை நாம கேட்டுப்போம், நம்ம என்ன கிழிச்சோம்? சாதிய தாக்குதலுக்கும் சாதிய மோதல்களுக்கும் சாதிய ஆணவ படுகொலைகளுக்கும் நாம என்ன கிழிச்சு தள்ளணும் அப்படின்றத பார்க்கணும். கேள்வி கேட்டா VCK அடிக்கிறது, கேள்வி கேட்டா இடதுசாரிகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களை அடிக்கிறது, அவன் போராடினா அவன் கொடி கம்பத்தை புடுங்கிறது, அவன் பேனர் வச்சானா கிழிக்கிறது. இதுதான் தமிழ்நாடு அரசோட காவல்துறையோட பிரதான சம்பவங்களா இருக்கு. மற்ற கட்சி கொடிகளை விட்டுருவான், VCK கொடியை டார்கெட் பண்ணுவான். எவன் போராடினாலும் இப்ப போலீஸ் பந்தாபஸ்து, கம்யூனிஸ்டுகள் போராடினா மட்டும் தாக்குதல், அடிதடி. அது மாநில செயலர் சமூகம் தோழரே போராடினாலும் கூட அவர் மேல தாக்குதல் போற. இதுதான் தமிழ்நாடு அரசோட நிலைப்பாடா இருந்துட்டு இருக்கு. உண்மையா மனசை தொட்டு சொல்லுங்க, தமிழ்நாடு அரசு மக்களை பாதுகாக்கக்கூடிய இடத்துல 100% உறுதியா இருக்கா அல்லது தளர்வா இருக்கா அல்லது தடுமாறிட்டு இருக்கா? சொல்லுங்க பார்ப்போம். இந்த ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் இயற்ற முடியுமா முடியாதா? தமிழ்நாடு அரசால முடியும், ஒன்றிய அரசால முடியும். ஏன் செய்யல? அப்போ நீங்க திமுக வந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, BJP இருந்தாலும் சரி, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, சாதிய மதவாத பிடியில சிக்கிக்கிட்டு அவங்கள பாதுகாக்கிற இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி ஆணவ படுகொலைகளுக்கு தனி சட்டம் இயற்ற மாட்டார்கள். திமுக பெரியார் வழியில வந்தது, அண்ணா வழியில வந்தது, டாக்டர் கலைஞர் அவர்களின் என்ன அவங்க வழியில வந்தது. சரி, அண்ணா செய்யலை விட்டுருங்க, அப்ப இருக்கிற சூழல் என்ன பண்ணிட்டாங்க. சரி, கலைஞர் இருக்கும்போது விட்டுருங்க, அது அவர் வேற வெவ்வேறு சூழல். இப்ப கண்ணு முன்னாடி இவ்வளவு விழிப்புணர்வு பெற்ற சமூகத்தின் முன்னாடி இவ்வளவு ஆணவ படுகொலைகள் நடந்துட்டு இருக்குது. மாநில அரசு இதுக்கு கவனம் செலுத்த முடியுமா முடியாதா? தோழர் திருமா வந்துட்டு பல இடங்கள்ல சொல்றாரு, இதுக்கு தனிப்பட்ட நுண்ணறிவு காவல்துறையை உருவாக்குங்க, பிரிவை உருவாக்குங்க, தனிப்பட்ட டெக்னாலஜி இது கவனிக்கிறதுக்கு மட்டுமே ஒரு காவல் நிலையத்தை உருவாக்குங்க. எப்படி பெண்களுக்கான தனி காவல் நிலையம் இருக்கோ, எப்படி லஞ்ச ஒழிப்புக்கு தனி காவல் நிலையம் இருக்கோ, எப்படி மது ஒழிப்புக்கு தனியா இருக்கோ, இதே போல ஆணவ படுகொலைகளை, சாதிய தாக்குதல்களை தடுப்பதற்கு தனியா பிரிவை ஒதுக்குங்கன்னு தொடர்ச்சியா திருமா சொல்லிட்டு இருக்கார். இதை செஞ்சா தமிழ்நாடு அரசுக்கு பெருமை தானே, மகிழ்ச்சி தானே, எல்லாரும் பாராட்டுவாங்களே இந்த சமூகத்துல. ஏன் செய்ய மாட்டாங்க? காரணம், BJP யை போல எல்லா சாதியவாத மதவாத கட்சிகளை போல திமுகவும் சாதிய மதவாத பிரிவு சிக்கி இருக்கு. இது அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டு இருக்கிறோம். நெல்லை கவினுக்கு நீதி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஆனா கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது காலம்தான் பதில் சொல்லும். இப்ப நெல்லை கவினுக்கு நீதி வேணும்னு போராடிட்டு இருக்கிற நாம அடுத்து இது போல கொலைகள் நடக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமா இருக்கணும். தயவு செஞ்சு இதை நம்ம வெளி உலகளுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கணும். சரியான அரசியல் புரிதோடு இதை பேசக்கூடிய தோழர்களுக்கு நாம உறுதுணையாக இருக்கணும். அரசியல் கருத்து வேறுபாடுகளை கடந்து.